இங்கே இது கேரை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
600, 700, 800, 900, 4000, 100, 400, 200, 4200, 300, 400, 500, 4500, 4500, 600, 4600, 4600.
10 கிலோ 15 கிலோ சைஸ் கேரை தான் அதெல்லாம். சும்மா நின்னாலே ஏலமா மீனே எடுக்கல இன்னும். அண்ணா, நீங்க என்ன மீன் சேல் பண்றீங்க?
சாதம் எடுக்கிற தலை மீன் சேல்.
சாதம் எடுக்கிற தலை மீன் அப்படி. இது வள்ளத்தில் உள்ளதா போட்டில் உள்ளதா? அண்ணே?
இது வள்ளத்தில் உள்ள மீன்.
வள்ளத்தில் உள்ளதா. அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு உங்களை மாதிரி.
உன்ன மாதிரி இருக்குது. இதை கேளுங்க. 5000 ரூபாய்.
உங்களுக்கு வழுக்க மாதிரி தலையில ஒன்றும் இல்லாத எல்லாம் பிளெயினாக இருக்கு. 5000 ரூபா.
5000 ரூபாய் கேள்வி.
கூட்டினா கேளுங்க.
500? 5100.
6000 ரூபா.
6000 ரூபாய். 6500.
ஒரு தலை கூட்டு காலில் ஒத்தையில கிடது. இவங்க ரெண்டு பேர் இருந்தா அது இல்லைன்னா அது கரையும் கூட்டு காலில் நின்று.
6500,
600 ரூபா.
600, 700, 800, 900.
800, குறப்பு எத்தனை பைசா?
20 பைசா குறைவு.
ஜீவா படம் நடிச்சு விളിச்சு முடியல ஐடியால நிக்கலாம். அதை சரஞ்சில போனா அதை விட இவனை ஜீவா வந்து கொண்டு போடாங்க நிற்கிறான். அபிப்பிராயம் ஜீவா கொண்டு போனாங்க நிற்கிறான்.
7000 ரூபா.
ஆரெങ്കിലും கொண்டு போட்டு.
700, 8000 ரூபா. 800, 200, 300, 400, 500, 600, 700, 800, 8800.
200, 400, 600, 800.
8800 அது கேளுண்டா. டேய் வசூலே, 8800 ரூபாய் கேள்வி. புரியுடா?
பஸ்ஸில் நம்ம ஆள் நீங்க கேட்டா கேட்குவாங்க.
எல்லாரும் நம்ம.
இங்க பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் மோத ஏலத்துல போட்டிருக்காங்க. ஒரு மீன் அவ்வளோ
இந்த ஒன்றும் கட்டாம விலை உண்டா?
8200,
நல்லா விலை குறைஞ்சது. தலை கட்டாம ஒரு அளவுக்கு உண்டு. நார்மல் விலை.
700,
இது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் 40 கிலோ 45 கிலோ வரும்.
உண்டு. 8800,
இந்த கட்டையா இருக்கிற ஆளு தான் இதை எடுப்பார். இந்த மீனை விரும்பி.
8800, 8800 வேண்டாம்.
ஆளை விட பெரிய கேரை வந்தாலும் இவர் எடுப்பார்.
8800 வேண்டாம்.
நீங்க வண்டி விடல. இதே மிஸ்டர் ராஜன். இவர் பாத்தீங்கன்னா விழிஞ்சத்துல உள்ள ஒரு பிரபலமான மெயின் வியாபாரி. நாங்க சொல்ல போனா ஒரு நடமாடும் நகைக்கடை இவர். பாருங்க, கையை காட்டுடைய கை கழுத்து ஒரு நடமாடு நகைக்கடை தான் இவர். எல்லாமே நம்ம ஹார்பர்ல சம்பாதிச்சதுதான். ചേട്ടാ, നിങ്ങൾ വിഴിഞ്ഞത്ത് വലിയ ഹാർബർ ഉണ്ടല്ലോ, അപ്പൊ നിങ്ങൾ എന്തുകൊണ്ടാണ് ഇവിടെ വരുന്നത്?
ഈ ഹാർബറിൽ ലാഭം കിട്ടാൻ പോയിട്ട് വരും.
ഈ ഹാർബറിൽ അപ്പൊ அந்த அளவுக்கு நம்ம Thengapattanam ഹാർബർ ലാഭം கிடைச்சது.
ലാഭം കിടക്കും.
നിങ്ങൾ ഇവിടെ നിന്ന് ഏത് ഏത് മീനല്ല നിങ്ങൾ മേടിക്കും? നിങ്ങൾ ഏത് മീനിലാണ് കൂടുതൽ കൂടുതൽ മേടിക്കുന്നത്? പറയും പറയും, നിങ്ങൾ പറയും.
ചെമ്പല്ലി, മോത, Hamoor.
ചെമ്പല്ലി, മോത, Hamoor. ഓലത്തള മേടിക്കില്ലേ?
ഓരോത്തല വാങ്ങിക്കത്തില്ല.
ഓലത്തള മേടിക്കത്തില്ല. ഈ ചെമ്പല്ലിയിൽ ലാഭം വരുത്തി കിട്ടുമോ നിങ്ങൾക്ക്?
ഓ, ലാഭം വരുത്തി.
നിങ്ങളെ നാട്ടിൽ വരത്തില്ലേ ചെമ്പല്ലി?
വരും.
പിന്നെ
ക്വാണ്ടിറ്റി കുറ രണ്ടാമത് പീസ് മാത്രം തന്നെ വരുള്ളൂ.
ഇവിടെ കൂടുതലാണ്.
ഇവിടെ കൂടുതൽ വരും.
ആ, അങ്ങനെ അതുകൊണ്ട് നിങ്ങൾ ഇവിടെ വരും.
ആ.
പിന്നെ മീനിന്റെ കണ്ടീഷൻ എങ്ങനെ ഇവിടെ നമ്മുടെ ഇവിടെ?
മീനിന്റെ കണ്ടീഷൻ അല്ല കണ്ടീഷൻ.
എല്ലാം സൂപ്പർ കണ്ടീഷനിൽ വരെ. ആ, ശരി ശരി.
இங்க பெரிய பெரிய 25 கிலோ 30 கிலோ இருந்த ஒரு பாறை மீனோட வெயிட். இதை மிஸ்டர் ப்ரூஸ்லி வித்துட்டு இருக்காங்க. மிஸ்டர் ப்ரூஸ்லி சைனீஸ் வித்தைகள் எல்லாம் தெரியும். கராட்டே,
இப்படி எல்லாம் வீடியோ பிடிச்சா மான உங்களாட்டு போட்டு விடுவார.
அது அது எல்லாம் எங்க பணம்?
பார்த்தோம்.
8000 ரூபாய் போடலாம் அத்தை. இந்த பக்கமா
குருதலை கொண்டு
ஒரு 5000 ரூபாய் கொடுத்துரு.
வேற 5000 ரூபாய் கொடுத்துரு.
வயசான ஆளுங்க.
ஆயிக்கொண்டா ஆயிக்கொண்டா. ஒரு குருதலை வேணும், ஒரு குருதலை வேணும். ஆளாரு
நல்லா இருக்கு.
நான் சுட போறேன் முழுவதும்.
குருவர் அலியா.
சுட இல்ல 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 இல்ல, 1000 1000 ரூபாய்.
யாருக்கு ஏழு ஜெயிச்ச?
2000 ரூபாய் 100 200 300 400 500 2500 600 700 2700 2700 700 2800.
ஏ விளையாடா போடா. யானை விளையாட 1000 ரூபாய் விளையாடா. இந்த விளையாட்டா காட்டு.
இல்ல ஒரு 500 ரூபா.
ஒரு குருதலை போட்டுரு.
சரி, 500 ரூபாய்.
மீனா இருக்குது.
கேளுங்க, 2000 ரூபாய் கேளுங்க.
சரி தமாசு காட்ட 1000 ரூபாய் விளையாடா.
2000 ரூபாய் நாங்க எத்தனை கொடுத்தோம்?
சரி, 1000 ரூபாய் கேளுங்க. 1200 300 400 500 600 1600 700 800 1800 1800 1800 800 வரட்டா?
400 எல்லாம் சொன்னாலும் கேட்கல. உங்கள சொன்னேனே 600 700 எரிச்சலா மூங்க விളിச்ச கூட்டு தூக்கடா.
5900.
இவ்வளவு மழுவ மீனுமே 5900 செய்யலாம். இதுல ஒரு 10% குறவு வரும்.
5900. 900 மேல உண்டாண்டா.
இந்த மழுவ மீனோட இது என்னன்னு சொன்னா சின்ன மீன் பெரிய மீன் எல்லாமே ஒரு அளவுக்கு ஒரே ரேட்டுக்கு தான் போகும். நல்லா பொடிசா இருந்தால் தான் அதோட ரேட்டு வித்தியாசம், ரேட்டு கம்மியாகும். மீதி ஒரு அளவுக்கு சின்ன மீன் எல்லாம் அப்படியே போகும். அண்ணா பொள்ளல் குட்டை எவ்வளோ ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க?
2800 ரூபாய் போச்சு. இப்போ 100 ரூபா குறைஞ்சு குறைஞ்சு இப்ப 2500 ரூபாய் ஆச்சு. இப்ப 10 கூட்டம் மீன் கொடுக்குறேன், 2300 ரூபாய் கொடுத்துட்டு.
அப்படியா? 2300 ரூபா கொடுத்து. இந்த சின்ன மீன்கள் எந்த மீன் வேணும்னாலும் நம்ம சால்சிட்டு வந்தா பொள்ளல் கொழுவாழை, பொள்ளல் கொழுவாழை சூரை, அது மாதிரி எல்லா சின்ன ஐட்டம் மீனும் சால்சிட்ட கிடச்சி.
இங்க வந்தா என்ன சின்ன மீன் என்ன வேணா நான் உங்களுக்கு தரலாம். எல்லாம் இப்படிதான் நம்ம பக்கம் எல்லாம் இப்படிதான் பர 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 பர. ஆமா
ஆ வரும் போமா. இது ஒரு குட்டையில் 25 கிலோ வருமே.
சரி, திருநெல்வேலியில கூட
25 கிலோ 25 கிலோ மீன் வரும் ஒரு குட்டையில். பைசா அது. இங்க பாத்தீங்கன்னா அந்த கிளாத்தி மீன் வித்துருக்காங்க, வெள்ளை கிளாத்தி. இது பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன். அவிச்சு சாப்பிட்டா அப்படியே இருக்கும் மீன்.
ஏய் பேப்பர் தெரியுங்க நீங்க போட்டு.
வித்தாச்சா அது? எவ்வளோ ரூபா வித்து? எவ்வளோ ரூபா வித்து?
1800.
1500 ரூபா. குறப்பெல்லாம் போய் 1500 ரூபாயில கொடுத்துருக்கான்.
நீங்க கொண்டு வாங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மோதை, அது டூப்ளிகேட் மோதை.
அது ஆறு வாங்குவா ஒண்ணு எடுத்து. வா போமா.
இந்த மீன் தான் உடுக்குட்டி மோத மாதிரி இருக்கும், ஆனா மோதை கிடையாது. இது வந்து பெரிய மீன்களை வந்து கிளீன் பண்ணுதான் இதோட வேலை. அதுக்கு
ஒட்டி
இது மேலே ஒட்டி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெரிய மீன்களோட கீழ்ப்பக்கம் போய் இதை வச்சு அது உடம்புல இந்த மீன் ஒட்டி இருக்கு. இதோட வேலை என்னன்னு சொன்னா பெரிய மீன்களோட பேரசைட்ஸ் அதெல்லாம் சாப்பிட்றதான் இதோட வேலை. பெரிய மீன்கள் வரும்போது இவங்க கூட்டமாக சுற்றி அப்படி அது முன்னாடி போய்கிட்டே இருக்கும். அந்த வெயில் ஷார்க்கு, அப்புறம் அந்த மோதை, அந்த பெரிய மோதை ஷார்க்கு இதெல்லாம் வரும்போது அதை க்ளீன் பண்ணுறதான் இதோட வேலை. மோதை மாதிரி இருக்கும், ஆனால் இது மோதை கிடையாது. இந்த தலையை கட் பண்ணிட்டு ஸ்கின்னை உரிச்சாச்சன்னா அந்த மீட் வந்து மோத மாதிரி தான் இருக்கும். அதனால கவனம்.
மலையாளத்தில் கருவேப்பில்,
இங்க ஒரு அளவை ஏலத்தை போட்டிருக்காங்க. ஆனா இது வந்து பிளாக் கிடையாது, ஒயிட் குரூப்பர். பிளாக் குரூப்பரை வரைக்கும் இதோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போகும். ஆனால் பார்க்குறதுக்கெல்லாம் சேம் தான், கலர் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும் பிளாக் கலரில், இது கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது. அதனால இது வந்து ஒயிட் குரூப்பர்னு சொல்லுவாங்க. மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இந்த வயர் எப்படி பெருசாக இருக்கிறது ஏன்னா அதோட வயிற்றுக்கு உள்ளாடி உள்ள சிம்பிளாடர் எக்ஸ்பாண்டாக இருக்கிறதுனால தான் அந்த காற்று போய் மிதவைப்பேன்னு சொல்லுவோம். அது பெருசாக இருக்கிறதுனால வயர் எப்படி பெருசாக இருக்கு.
யாரும் பேமெண்ட் இருக்குன்னு நினச்சக்கூடாது.
அதான் அண்ணா, உங்ககிட்ட எவ்வளோ மோத சேல்ஸுக்கு இருக்கு?
இன்னைக்கு வந்து ஒரு 4, 6, 7 பீஸ் இருக்கு.
7 பீஸ் இருக்கா? வேற இல்லையா?
வேற இது நம்மளோட தான்.
இது உங்களோட. அப்ப நம்ம என்ன கரைச்சி எடுக்குமா?
ഇതിന്റെ പേര് മലയാളത്തിലെ കറിവേപ്പ് തന്നെ,
கறிவேப்பு தானே. எந்த கறிவேப்பு?
பண்டாரி கறிவேப்பு.
பண்டாரி கறிவேப்பு.
அதே மாதிரி
இந்த மீன் பார்த்தீங்கன்னா வள்ளத்தில் கொண்டு வந்தான். டெய்லி டெய்லி போயிட்டு ஒரு நாள்ல இல்லைன்னா 2 நாள்ல கறி வருவாங்க. இது வந்து இந்த மீன் பிடிக்கிற இடத்துல மழுவம்பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இடத்துல வந்து மழுவம் தான் அதிகமாக கிடக்கும். இப்போ மற்ற மீன்கள் கம்மியாக இருக்கும். இதே இது வேற இந்த கலவா உள்ள இடத்துல போச்சுன்னா அதில் வந்து கலவா அதிகமாக இருக்கும், மற்ற மீன்கள் கம்மியாக இருக்கும். அப்போ இவங்க அந்த மழுவன் கிடைக்கக்கூடிய அந்த பாறையில், அந்த பாறை கடலில் உள்ள பாறை, அந்த இடத்துல போய் தான் அந்த லாங் லைன்னு சொல்லுவாங்க மட்டு, அதில் தான் இந்த மீனை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதில் 1.5 கிலோ 1 கிலோ அப்புறம் 200 ரூபா வரைக்கும் உள்ள மீன் இதில் கிடக்கு. 100 ரூபா 200 ரூபா உள்ள சின்ன மழுவன் வரைக்கும் இதில் கிடக்கு. இவனு காலத்தை வந்த நேரத்தை பயங்கர சாட்டா இவனுக்கு.
23,000.
அந்த மழுவனோட கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மீன் கலர் வந்து ரொம்ப ரெட் கலர்ல இருக்கு, டார்க் ரெட் கலர்ல இருக்கு. இதுல கொஞ்சம் லைட் கலர்ல வரும். ஆனா சில மீன்கள் வந்து ரொம்ப ரெட்டிஷா இருக்கும். அதுல ஒரு மீன் தான் இது. இது சாப்பிட்டா அப்படியே தேன் மாதிரி இருக்கும். இதோட மீட் வந்து ரொம்ப சாஃப்டானது. நம்ம அந்த கறியில போடும்போது நிறைய நேரம் இதை வேக வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் போட்டாலே அது வெந்து விடும். நம்ம அதிகமாக பண்ணியாச்சுன்னா இந்த மீன் வந்து அப்படியே பொடிஞ்சு போயிடும். இதோட மீட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான மீட் தான் இதுக்கு. மீன் எடுக்குது.
இங்க அந்த வள்ளத்துல இருந்து ஒரு பெரிய நெம்மீன் கொண்டு வந்திருக்காங்க. இதோட வெயிட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மீனோட வெயிட் ஒரு 16-17 கிலோ வரும்.
14 500. 14 500.
இந்த மீன் 600.
14 500. 600. 14 600. 17. 17,000 ரூபா.
இதோட ரேட்டு நம்ம எவ்வளோ ரூபா போகணும்னு பார்க்கலாம்.
17,000 ரூபா.
இதுல வந்து 10% இந்த கம்மி பண்ணுவாங்க லாஸ்ட்ல.
17,000 ரூபா. மீனை பார்த்துக்கிறது. 17,000 ரூபா. 17,000 ரூபா கூட்டா.
வா வா வா, 17,000 ரூபாய். இது வந்து 17,000 ரூபாய்க்கு வித்துருக்காங்க.
300.
இங்க பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் வத்தப்பாறை ஏலத்துக்கு போட்டிருக்காங்க.
ஏக்கந்தோடி 5300, 400, 5400, 500, 600, 700, 800, 900, 5900, 6000, 6100 வாங்க, 6200 வாங்க, 6300 வாங்க, 6400 வாங்க, 6500 வாங்க, 6500.
இந்த மீன் வந்து ஒரு மீன் வந்து எப்படி ஒரு 22 கிலோ வெயிட் வரும். 100 ரூபாய்ங்க. 300 ரூபாய்ங்க. 500 ரூபாய்ங்க.